ஹாய் வினோத், வணக்கம், வாங்க. ஹாய் ஹாய், சாப்பிட்டீங்களா டி? ஹாய்ங்க. ஹாய் ஹாய் சக்திவேல் கவுண்டர், வணக்கம் அக்கா. வணக்கம்மா, வணக்கம், வாங்க. எல்லாம் சாப்பிட்டீங்களா? அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. லைவ்ல இருக்கிறவங்க ஒரு ஹாய் ஹாய். சாப்பிட்டீங்களாம்மா சக்திவேல் நீங்கள்? வினோத் மோத்தக்கல் நான். அப்படியா? வினோத் மோத்தக்கல்லா? எந்த Vinoth? Ramesh, hi hi. Sakthivel like hi, வணக்கம் வணக்கம், வாங்க. லைக் போட்டிங்களா? ரொம்ப நன்றிங்க சக்திவேல். சாப்பிட்டாச்சு இட்லி அக்கா. அப்படியாம்மா, சரி. குட் மார்னிங் மேம், வணக்கம் வணக்கம் ராஜேஷ், வணக்கம், வாங்க. நான் வினோத், நான் தான் வினோத். சரிம்மா சரிம்மா. வினோத், மூணு வினோத் இருக்காங்க, எந்த வினோத்துன்னு தெரியல, அதுக்காக தான் கேட்டேன். ஏன்னா நம்ம சிவசக்தி இந்த ஸ்பேனர் இருக்குமே வினோத்து, நீ உன் ஐடியிலேருந்து வரலையா? வேற ஐடியிலேருந்து வரியா? ஹாய் ராஜா, வணக்கம் வணக்கம். ஹாய் சிவசக்தி வினோத், அப்படியா? ஏன்னா உனக்கு ஸ்பேனர் இருக்கும்ல வினோத், அதுக்காக தான் பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லைம்மா. ராஜா அவர் நல்லா இருக்கம்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா ராஜா? வணக்கம் சக்தி. சாப்பிட்டீங்களா அக்கா? ஒன்றும் இல்லைம்மா, இனிமேல் தான் சாப்பிட்ணும். காரக்குழம்பு, கத்திரிக்காய் காரக்குழம்பு. Good morning ma'am, வணக்கம் வணக்கம்ங்க ராஜேஷ், வணக்கம், வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஐடி அப்படியாம்மா? சரிம்மா சரிம்மா. சாப்பிட்டியா வினோத்? என்ன சாப்பாடு? ஊரில் மழையா?
Hi hi, how are you ma'am? நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேன். ஹாய் ஹாய் உதயா ஹாய்மா. ஹாய் அருண் ஹாய்மா. வெங்கட் ஹாய். கொஞ்சம் நல்லா தமிழில் போடுங்க. குமார் ஹாய்ங்க, வணக்கம். ஹாய், என்ன பண்ணுறீங்க? சும்மா தாங்க இருக்கேன். என்ன ஊர்? சென்னை, சென்னைங்க. கீதா சாரி இருக்கு. ஹாய் சிஸ்டர், ஹாய், வணக்கம்ங்க, வணக்கம். ரம்யா இல்லையா? மழை இல்லையா? சரிம்மா சரிம்மா. இங்கே வெயில் தான் அடிச்சிட்ருக்கு. ஹாய்மா, good morning ma'am. Good morning, வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லைம்மா, சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிட்ணும். கீதா சென்னையில் எங்கேயா? நான் சென்னையில் சாலிகிராமங்க. ஹாய் ஹாய் சுரா, அப்பா தின நல்வாழ்த்துக்கள் சிஸ்டர். ரொம்ப நன்றிங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஸ்பேனர் போடு அக்கா. அன்பு அன்பு இல்லையா? ஹாய் ஹாய்ங்க. எந்த ஊர் மேடம்? சென்னைங்க, சென்னை. ஹாய்மா, ஹாய். வயதில் வாசானாய் வாழ்க வயதில் தலைவனாய் தங்கம் வசிக்க அன்புக்குரிய அப்பாவுக்கு இனிய தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள். ஆமாங்க, எல்லாருக்கும் தந்தையர்கள் தின நல்வாழ்த்துக்கள். நான் ஏதோ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சேன் இதில் இப்போ. ஹாய் ஹாய் அக்கா, ஹாய்மா. பாய் மேடம், ஓகேங்க, பாய் பாய்ங்க. ரொம்ப நன்றிங்க லைக் வந்ததுக்கு. புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியும் வாங்க. கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் தமிழில் போடுங்க, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஹாய். அவங்களாம் எழுதிட்டுருக்காங்க, அதனால வரமாட்டாங்க. குட் மார்னிங் கீதா முருகன், வணக்கம் வணக்கம்ங்க. ஹாய் ஹாய் அக்கா, நான் முதல் லைக் போட்டு விட்டேன் அக்கா. ராக்கிம்மா வாங்க, ரொம்ப நாள் ஆகுது லைவே நான் போடவே இல்லை, அதனால தான் வர முடியலன்னு நினைக்கிறேன். வாங்க, நல்லா இருக்கீங்களா? ஆர்ஆர் அக்கா நேம்? என் பேர் கீதாம்மா. யாரும் தப்பாக போடாதீங்க, முடிஞ்ச வரைக்கும் தமிழில் போடுங்க, சரிங்களா? தப்பாக யாரும் போடாதீங்க. சரி.
முத்து முத்து ஹாய்ங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? முருகன் அக்கா, உங்க நீங்கள் சாலிகிராமம் பார்த்துருக்கிறேன். நீங்கள் சாலிகிராமமா? ஆமாம்மா தங்க புள்ள, சாலிகிராமம் தான் நான். நீங்கள் என்ன ஊர்? சாப்பிட்டீங்களா? உங்கள் பேர் சொல்லுங்கம்மா. உண்மை நீங்கள் சென்னை மரம் எல்லாரும் இருக்கு, கிராமப்புற மாதிரி இருக்கு. உங்கள் பேர் என்ன? உங்கள் ஊர் என்ன? நான் சென்னை தாங்க, சாலிகிராமத்தில் இருக்கேன். எங்கள் தெருவுக்குள்ளே அவங்க வீட்டுக்குள்ளே வச்சுருக்காங்க ஹவுஸ் ஓனரு. மாங்காய் மரம் பக்கத்து வீட்டில் நிறைய மரம் இருக்கும், இங்கேயும் இருக்குது மரம்லாம் இருக்குது. வீடியோ சூப்பர் அப்படிங்களா? சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி. வினோத்மா, உனக்கு ஸ்பேனர் கொடுத்துருக்கேன் பாரு வினோத்மா. செல்வி ஹாய் ஹாய்ங்க, ஹாய் குமார், ஹாய் அக்கா, ஹாய்மா, வணக்கம் வணக்கம். SS hi sister, good morning. Good மார்னிங்க ma'am. நல்லா இருக்கேங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்க, ஓகே. இன்னும் இல்லைங்க, இனிமேல் தான் சாப்பிட்ணுங்க. ஃப்ரம் சென்னைங்க குமார். ஹாய் அக்கா, ஹாய்மா. அக்கா சொல்லுங்கம்மா. ஆதி வணக்கம், வாங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்கம்மா ஆதி. நானும் அதே ஏரியா தான், தளபதி வீட்டில் இருந்து 5 வீடு தள்ளி. அப்படியாம்மா? சரிம்மா சரிம்மா. ம். பாலாஜி என்ன சொல்கிறாங்க? திருவண்ணாமலை எங்கே நீங்கள்? திருவண்ணாமலையில் வந்து மோத்தக்கல்ங்க. திருவண்ணாமலைலேருந்து 40 கிலோமீட்டர் தள்ளி இருக்குங்க. அக்கா நான் விஜயா மாலில் ஷாப் ஒர்க் பண்ணுறேன். அப்படியாம்மா? சரிம்மா சரிம்மா. விஜயா மால்லையா? ஓகே ஓகேம்மா. இப்போ திருவண்ணாமலை இருக்கீங்களா? இல்லைங்க, நான் சென்னை வந்துட்டேன். 2 நாள் ஆகுது வந்து. முத்து எடுங்க, மீட் எடுங்க. இல்லைம்மா, மீட்டில் போடல, பேசிட்டு தான் இருக்கு. என்னன்னு தெரியல, ஸ்டக் ஆகி வர மாதிரி வருது, என்னன்னு தெரியல. நான் பேச தெரியுதா? ஸ்டக்காய் ஸ்டக்காய் வருது எனக்கு. ஹாய் அக்கா, ஹாய்மா, ஹாய் ஹாய்.
பாலு ஹாய்மா. ஹாய் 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 தங்கப்புள்ள. ஓகே அக்கா. நான் பெயர் விஜயா சூர்யா. விஜய் சூர்யா அப்படிங்களாம்மா? சரிங்க சூர்யா, வாங்க வாங்க. அப்படியே அக்காவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி லைவ் வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க. ஓகேங்க, ஓகேம்மா. ஹாய் ஹாய் முத்துக்குமார். ஹாய் அக்கா. ஹாய்மா, வணக்கம் வணக்கம். ஹாய் காயத்ரி. ஹாய் ஹாய் அக்கா. ஹாய்மா, வணக்கம். ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கம்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வாங்க. ஹாய். பர்த்டே யாருக்குப்பா? எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள் இல்லைம்மா. என் இன்ஸ்டா ஐடி வந்து 19 12 19 கீதான்னு இருக்குமா, அதான் என் இன்ஸ்டா ஐடி. வச்சு பெயர் தங்கப்பிள்ளை. ஓ சரிம்மா சரிம்மா, யூடியூப்புக்காக வச்ச பேரா? சரி சரி. முத்துக்கண்ணன் ஹாய் ஹாய் மனோஜ், வணக்கம் வணக்கம். வாங்க. ஏலா லைக் போடு. அப்படியாம்மா? சரிங்க சார். நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களாம்மா தங்கப்புள்ள? ஹாய் ஹாய்மா. அன்பான துணைவி வேண்டும். ஹாய் ஹாய் ஹாய்ங்க. வீட்டு எல்லோரும் எப்படி இருக்காங்க அக்கா? நல்லா இருக்காங்கம்மா, எல்லாம் இருக்காங்க. எனக்கு ரெண்டு பாப்பா படிச்சிட்டு இருக்காங்க. மாமா தூங்கிட்டு இருக்கு. ஹாய் அக்கா. ஹாய்மா தங்கப்புள்ள. ஹாய் அக்கா. ஆமாம் அக்கா சேனல். ஓகேம்மா ஓகேம்மா, நான் பார்க்குறேன். நீங்கள் என் ஐடியில் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோவில், நான் போய் பார்க்குறேன். சரியாம்மா? ரொம்ப அழகாக இருக்கீங்க. அப்படிங்களா? சரிங்க அன்பான. உங்கள் பேர் சொல்லுங்கள். வாங்க, புதுசாக வந்தால் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லி வா பேசலாம். கொஞ்ச நாளாக ஊருக்கு போனதுனால லைவ் போட முடியல. இனிமேல் கண்டினியூ லைவ் போட்டுடலாம். நேற்று கொஞ்சம் பூ கட்டுற வேலை இருந்ததா, அதனால தான் போட முடியல. இனிமேல் லைவ் டெய்லியும் போட்டுடலாம். வாங்க. How are you? நல்லா இருக்குங்க மனோஜ், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? முத்து நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? உங்கள் வீடியோ பார்த்தேன், சூப்பர் சிஸ்டர். அப்படிங்களா? S S.